உங்கள் உடலை அந்த புஷிங் த ஆன்வலப்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், உங்கள் உடலை எவ்வளோ அதனால பேர் பண்ண முடியும் அப்படிங்கிறத கான்ஸ்டண்ட்டாக டெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் வயது ஆக ஆக நீங்கள் இளமையாகவும் இருப்பீங்க, ஃபிட்டாகவும் இருப்பீங்க, மக்களுக்கு பெட்டராக சேவை செய்வீங்க. ஸோ இது ஒரு விளம்பரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதை நான் உங்ககிட்ட விட்டுறேன். அரசியல்வாதி பண்ணுறது எல்லாமே விளம்பரம் தாங்க. எல்லா அரசியல்வாதியும் இப்போ பாருங்க, ஒரு நலத்திட்ட உதவியை பண்ணுவாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அப்போ நீங்கள் அதை விளம்பரம்னு பார்க்கலாம், ஆனால் இந்த விளம்பரம் அரசியலுக்கு தேவைன்னு பார்க்கலாம். ஸோ இதை நான் விளம்பரமாக பார்க்கல, இதை அவர் ஒரு பர்சனல் சேலஞ்சாக எடுத்து பண்ணுறாரு. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் இளைஞர்கள், இப்போ டெய்லி நீங்கள் எவ்வளோ தூரம் ஓடுறீங்கன்னு தெரியல. இப்போ கௌதம் வந்து காலையில் எழுந்துச்சு டெய்லி ஓடுற அப்படி, நீங்கள் உங்களுக்கு வாழ்க்கையே ஒரு ஓட்டமாக தான் இருக்குது. பட் நீங்கள் எல்லாம் ஃபிட்டாக இருக்கணும் அப்படிங்கிறது உங்கள் மனசில் இருக்குது. அப்போ ஒரு அரசியல்வாதிங்கிறவர் has to lead by example. இப்போ திரு அண்ணாமலை அவர்களை கொஞ்சம் பர்சனலாக தெரிஞ்சதுனால நான் சொல்கிறேன், அவர் எப்பவுமே வந்து ஒரு சேலஞ்ச் வாழ்க்கையில் வேணும், அதை தான் நான் எடுத்து பண்ணுவேன். அவரோட ஐபிஎஸ் கெரியர்லேருந்து, ஐஏஎம்லேருந்து, ஐபிஎஸ் கெரியர்லேருந்து, அதுக்கப்புறம் அரசியல்வாதியிலேருந்து, அது எப்பவுமே ஒரு சேலஞ்ச் இருந்தால் மட்டும்தான் அவர் வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நபர்.